அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இஸ்ரோவின் புதிய கனவு ராக்கெட். நண்பர்களே, இந்தியாவின் விண்வெளி கனவுகள் இன்னும் உயரமாக பறக்கப் போகிறது. அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO, Indian Space Research Organisation, ஒரு மிகப்பெரிய திட்டத்தில் இறங்கியுள்ளது. சுமார் நாற்பது மாடி உயரமுள்ள ராக்கெட் ஒன்றை உருவாக்க திட்டமிட்டதாக இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் அறிவித்துள்ளார். இந்த ராக்கெட் சுமார் எழுபத்தி ஐயாயிரம் கிலோ, அதாவது எழுபத்தி ஐந்து டன் பாரத்தை ஒரே தடவையில் விண்வெளிக்கு கொண்டு செல்லும் திறன் பெறும். இதன் உயரம் நூத்தி இருபது மீட்டருக்கு மேல் இருக்கும். உலகின் மிக உயர்ந்த ராக்கெட்டுகளில் ஒன்றாக இது மாறும். ஏன் இது முக்கியம்? வரலாற்று முன்னேற்றம் பார்க்கலாம் வாங்க. இந்தியாவின் முதல் ராக்கெட் பதினேழு டன் எடையுடன் வெறும் முப்பத்தி ஐந்து கிலோ பாரத்தை மட்டுமே எடுத்து சென்றது. இன்று இஸ்ரோ சுமார் எழுபத்தி ஐயாயிரம் கிலோ பாரம் எடுத்து செல்லும் ராக்கெட்டை குறிக்கோளாக வைத்துள்ளது. உலக தரத்துடன் போட்டி. நாசாவின் எஸ்எல்எஸ், ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்ஷிப், சீனாவின் லாங் மார்ச் நைன் போன்ற சூப்பர் ஹெவி ராக்கெட்டுகளுடன் இந்தியா போட்டியிடும் நிலைக்கு வரும். எதிர்கால திட்டங்கள். இந்தியா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள் தனி விண்வெளி நிலையம் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அமைக்க திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய ராக்கெட் அதற்கு தேவையான மிகப்பெரிய மாடியூல்கள் மற்றும் செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு எடுத்துச் செல்லும். இஸ்ரோவின் எதிர்கால கனவுகள். ஐம்பத்தி ஐந்து செயற்கைக்கோள்கள் தற்போது இந்தியாவிற்கு உள்ளன. அடுத்த மூணு நாள் ஆண்டுகளில் இது மூன்று மடங்கு அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இந்தியா விண்வெளி நிலையம் ஐம்பத்தி இரண்டு டன் எடை விண்ணில் செல்லும். வீனஸ் ஆர்பிட்டர் உள்ளிட்ட பல கிரக ஆராய்ச்சி திட்டங்களும் நடக்கவிருக்கின்றன. புதிய என்ஜிஎல்வி, அதாவது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் லான்ச் வெஹிக்கிள் அல்லது சூர்யா ராக்கெட் இருபது முப்பது டன் பாரங்களை எடுத்து செல்லும் திறனுடன் வரும். ஆனால் இந்த நாற்பது மாடி ராக்கெட் அதையும் மீறும் பெரிய முயற்சியாகும்.
Two, one, zero.
மொத்தத்தில் இந்த ராக்கெட் வெற்றிகரமாக வந்தால் இந்தியா உலகின் முன்னணி விண்வெளி சக்திகளில் ஒன்றாக மாறும்.
All L forty engines generating nominal thrust. S one thirty-nine motor ignited.
நண்பர்களே, நம் விண்வெளி மனிதர் ஐயா ஏபிஜே அப்துல் கலாமின் கனவு இன்று நிஜமாகும் நாளை நோக்கி இந்தியா பறக்கிறது.
Lift off normal. Plus fifteen seconds.
அதை பார்த்து உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று கமெண்டில் சொல்லுங்கள்.
Plus twenty seconds.
அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.